Hi friends, welcome to Glad Fashions. இன்னைக்கு Glad Fashions பார்த்தீங்கன்னா சூப்பரான கோரா மஸ்லின் saree தான் வந்திருக்கு. ஒவ்வொரு கலர்ஸாக நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மொத்தம் வந்து இதில் 6 கலர்ஸ் வந்திருக்கு நமக்கு. பாருங்க, இந்த saree வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி ஜக்கார்ட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டபுள் ஷேடில் வரும். இந்த பார்டர் கலரும் இந்த பாடி கலரையும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து டபுள் ஷேடில் இருக்கும். பார்டரில் பார்த்தீங்கன்னா அழகான கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா கோல்டன் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கில் ஃபுல்லாக பாடியில் செல்ஃப் டிசைன் இருக்கும். இந்த டைமண்டில் செல்ஃப் டிசைன் இருக்குது. இதான் வந்து உங்களுக்கு ஒரு நிமிஷம். இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் ப்ளஸ் முந்தி. முந்தி இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இந்த முந்தி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதான் உங்களுக்கு முந்தி. இதுதான் முந்தி. இதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. சேம் ப்ளவுஸ் பீஸும் கொடுத்துருப்பாங்க. 6.3 இருக்கும். இந்த பாருங்க, இதான் வந்து முந்தியில் வந்து இந்த மாதிரி கோடு இருக்கும். இந்த இருக்கா, முந்தியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கோடு வந்திருக்கும். இது வந்து பேக் சைடு, இதுதான் ஃப்ரண்ட் சைடு. இந்த மாதிரி கோடு இருக்கும். ப்ளவுஸ் வந்து அதே மாதிரி தான், பட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இதுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வச்சு தைக்கலாம். இல்லை அகலமாக வேணும்னா ஸ்லீவுக்கு இந்த மாதிரியும் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி அகலமாக வந்து ஸ்லீவ் வச்சுக்கலாம். இல்லை குட்டியாக வேணால் குட்டியாக வச்சுக்கலாம். இதான் ப்ளவுஸு. சாரியோட லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. சாரியோட ரேட்டு வந்து 450 ருபீஸ் மட்டுமே. ரெண்டு saree நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். ஸோ saree வந்து மொத்தமாக 6 கலர் இருக்குது. என்னென்ன கலர்னு ஒன்று ஒன்றா பார்த்துலாம். இது ஃபஸ்ட் கலர், இது வந்து செகண்ட் பாருங்கள். நல்லா அழகாக இருக்கு பாருங்கள் கலர் காம்பினேஷனும். இது வந்து பாடி ஃபுல்லாகவே இந்த த்ரெட்டில் அந்த செல்ஃப் டிசைன் இருக்குது. மேலே வந்து கொஞ்சம் குட்டி பார்டர், கீழே வந்து நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பெரிய பார்டர்னு என்ன, கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெரிய பார்டர். சூப்பராக இருக்குது saree. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதான் உங்களுக்கு முந்தி. இந்த ரெண்டு சேர்ந்த மாதிரி ஒரு முந்தி வரும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து முந்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோடு வரும், லைன் வரும். இதான் முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, ப்ளவுஸ் பீஸ். நிறைய கலர்ஸில் ஒன்லி 6 கலர் மட்டும்தான் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. ஆனால் டபுள் ஷேடில் எல்லோயிஷ் ஆரஞ்சு பிங்க்கு எல்லாம் சேர்ந்தது. ஏன்னா எனக்கு வந்து இந்த லைட்னிங்க்கு வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி டபுள் ஷேடில் தெரியுது. அழகான ஒரு க்ரீன் கலர் பார்டர். இதை வந்து நீங்கள் அந்த குஞ்சை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா நீளமாக அந்த த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த முந்தி வந்து பட்டு சரிக்கெலாம் போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் முந்தி போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது முந்தி. முந்தி இது இதாக இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் வந்து இது, இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். கலர் பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. இந்த மாதிரி கோடு வர்றது உங்களுக்கு முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான Fanta colour border, yellowish Fanta அந்த மாதிரி உள்ளே கொடுத்துருக்காங்க. ரெண்டும் மிக்ஸ்டு. ஒரு grey colour, yellow colour, Fanta colour எல்லாம் மிக்ஸ்டு டபுள் ஷேடு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது இல்லை, இந்த இருக்குது. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க, கான்ட்ராஸ்டிங்காக. இது வந்து உங்களுக்கு முந்தி. உங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சமாக நீங்கள் போடுறதா இருந்தால் நாட் போட தெரிஞ்சால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் முந்தி தைச்சிக்கலாம். பாருங்க, இந்த இதில் வந்து உள்ள அதில் வந்து டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நல்லா அழகான ஃப்ளாரல் டிசைன், கலர் காம்பினேஷன் பாருங்கள், நல்லா செம சூப்பராக இருக்குது. இதுக்கு முன் பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட உங்களுக்கு ரெண்டு பக்கமே இந்த saree பாருங்கள். இது வந்து கீழே உள்ள பார்டர் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதே தான் மேலே உள்ளதும் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாரியோட முந்தி. இந்த saree வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரேட்டு கூட வரும். இதுக்கு வந்து முந்தி கொஞ்சம் டிசைன் கூட இருக்குது. அதே மாதிரி ப்ளவுஸும் உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும் கொஞ்சம். இதான் வந்து கான்ட்ராவாக ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, அதே ப்ளவுஸு. இது வந்து 460 ருபீஸ். மற்ற எல்லாமே 450. இந்த saree மட்டும் உங்களுக்கு 460. ஸோ எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. நம்மளுடைய உங்களுக்கு எந்தெந்த saree வேணுங்கிறத www.gladfashion.ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Glad Fashion-ஐயும் AKB Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.